நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து அறநிலைய துறையினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பகல் நேரத்திலே ஒரு சொற்பொழிவு என்பது ஏறத்தாழ ஒரு மேட்னி ஷோ போல இருக்கிறது. எனக்கு முன்னே இங்கே பாடிய அருமை நண்பர் சவுந்தரராசன் அவர்கள் அருமையான பாடல்களை பாடினார். அந்த சுதி அவ்வளவு அருமையா இருந்தது. நான் கூட ராமு ஒரு இடத்துல போய் பாடினேன். அவர் நல்லா பாடிட்டாரேன்னுட்டு நான் ஒரு பாட்டு பாடினேன். பாட்டும் நானே பாவமும் நானே அப்படின்னேன். நடுவுல இருந்து ஒருத்தர் எழுந்தாரு. எழுந்து, எங்க இன்னொரு முறை பாடுங்க அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு பாட்டும் நானே பாவமும் நானே அப்படின்னேன். அவர் விடுறதா இல்லை, எங்க மற்றொரு முறை பாடுங்கன்னாரு. அப்பதான் நான் நினைச்சுக்கிட்டேன், ஓ நம்ம பாட்டு ரொம்ப நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது மீண்டும் பாடினேன். பாட்டும் நானே பாவமும் நானே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, பாட்டு வேணா நீ பாவம் நாங்கடான்னுட்டாரு. அதாவது பாடும்போது அவ்வளவு சுத்தி சுத்தமாக பாட வேண்டும், இல்லாவிட்டால் அது சிறப்பாக இருக்காது. சிலர் பாடினால் அப்படியே மெய்மறந்து போகலாம். கால பைரவரை இங்க அரங்கத்துக்கு வரவழைக்கணும்னா அந்த பாட்டு மூலமாக வரவழைச்சிடலாம். இசைக்கு மயங்காதவர்கள் யாரும் இல்லை. இசை என்பது அத்தகைய ஆற்றல் பெற்றது. இசை மூலமாக பறவையை பறக்க வைத்திருக்கிறார்கள். பறந்து கொண்டிருக்கக்கூடிய பறவையை கீழே விழ வைத்திருக்கிறார்கள் இசை மூலமாக. இந்த வயலின் வாசித்தே பறவையை கீழே விழ வைத்தவர்கள் உண்டு இந்த நாட்டில். பேரு பாருங்க, அதுக்கு பேரே வயலின். அப்ப வயலின் இருக்கிற இடத்துல கண்டிப்பா அடிதடி இருக்கும் தானே. அவர் வயலின் வாசித்தே அழகா அப்படியே, ஏன்னா அந்த பாட்டு
அளவுக்கு மனிதனை மயக்கி இருக்கிறது. திருச்சியில் ஒரு முறை நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பெண்ணினுடைய பெயரை கேட்டேன். நல்லா ரசிக்கிறமா. ஏன்னா கம்பநாட்டாழ்வான் மிக அழகா ஒரு வரி சொல்லுவான், இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனியந்த உயிர்க்கெல்லாம் உய்வண்ணம் கொள்வதென்று துயர் வண்ணம் கொள்வதுண்டோ, மைவண்ணத் தரைக்குப் போரின் மழைவண்ணத் தன்னலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று சொல்லுவான். இந்த வண்ணம் என்கின்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டு கண்ணதாசன் ஒரு பாட்டு போட்டான். ரொம்ப அற்புதமான பாட்டு. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகின்றேன். பாட்டு இந்த
வண்ணம் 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 என்கின்ற வார்த்தை நம் எண்ணத்தை கொள்ளை கொள்ளும் அத்தகைய ஆற்றல் பெற்ற வார்த்தை. வார்த்தைகளுக்கென்று சில சக்திகள் உண்டு. அதனால தான் அதை மந்திரம் என்று சொல்லி வைத்தார்கள். மனத்தில் உள்ள திறத்தை அந்த வார்த்தையின் மீது ஏற்றி நாம் ஒலி அலைகள் மூலமாக அனுப்புவதற்கு பெயர் மந்திரம் என்று சொன்னார். திருமூலர் மிக அழகாக சொல்வார், மந்திரமாவது நீருன்னு சொன்னதற்கு காரணம், நீர் வெறும் ஒரு வஸ்து. அந்த நீரை தருகிற பொழுது என்ன நினைக்கின்றோமோ அந்த நினைப்பு அது மந்திரமாக பிரவகித்து அந்த மந்திர ஒளியாற்றல் போய் அந்த நீருக்குள் இறங்கி அந்த நீர் பெறுகிறவருடைய நெஞ்சத்தையும் உடலையும் ஆரோக்கியத்தையும் மிக சிறப்பாக செய்ய வைக்கிறது. அதுதான் இப்போ அந்த பாட்டு பாடினேன், அந்த பால் வண்ணம் பாட்டு பாடின பாருங்க, முன்னாடி உட்கார்ந்து இருந்த ஒரு பெண் மிக அழகாக தலையாட்டினாள். அவள் எப்படி ஆட்டினாள் தெரியுமா? அந்த குழந்தை என்ன அழகா தலையாட்டினாள். பொதிகைமலை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்து பூந்தாது வாரி நதி தழுவி அருவின் தோல் உந்தித்தற்கு நன்முத்து கடலலையின் உச்சிதோறும் சதிராடி மூங்கிலிலே பஞ்செழுப்பி தாழையெல்லாம் அடர்க்கத்தை சுழற்ற வைத்து முதிர்த்தெங்கின் இளம்பாலை முகம் சுவைத்து முத்து உதிர்த்து தமிழகத்து வீதிதோறும் பவனி வரும் தென்றல் காற்று ஒரு வயலுக்குள் புகுந்து ஒரு நெல் நாற்றை அசைத்து விட்டு போனால் அந்த நெல் நாற்று எப்படி அசையுமோ அப்படி அசைத்தால் தன் தலையை அந்த பெண். அப்ப அந்த பெண்ணை பார்த்து கேட்ட, இவ்வளவு அருமையா ரசிக்கிறமா, உன் பேர் என்னன்னு கேட்டேன். தப்பா? சவுந்தரராஜன் சார் தான் அதுக்கு பதில் சொல்லணும், ஏன்னா அவர் பாடகர். தப்பா? பேர் என்னன்னு கேட்டது தப்பா? இல்ல இல்ல. ஆனா அந்த பேரை அந்த பொண்ணு பாட்டாலேயே சொல்கிறது. என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி ஒவ்வொன்னா கேட்டுப்பார், என் பேரை சொல்லும்னுச்சு. அப்ப இது பேரை தெரிஞ்சுக்கணும்னா நான் கம்பி என்னன்னு மாட்டேங்குது. ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் அமர்ந்திருக்கிறார்கள். இது போன்ற இடங்களுக்கெல்லாம் கடவுள் தான் நம்மை காக்கிறார். ஆனா கடவுளையும் சேர்த்து பக்தர்களையும் சேர்த்து காவல்துறை காத்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு வைபவத்தை நான் இங்கே பார்க்கிறேன். நான் பல இடங்களுக்கு போவேன், இரவு பத்து மணிக்கு மேல பேசக்கூடாது. அப்போது நான் சொல்றது, நான் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பது கடவுள் கையிலே இருக்கிறது, நான் எவ்வளவு நேரம் பேச வேண்டும் என்பது காவல்துறை கையிலே இருக்கிறது என்று இரவிலே சொல்லுவோம். ஆக கடவுளும் காவல்துறையும் ஒன்று. இந்த அளவுக்கு இந்த நாட்டை சீர்படுத்தி கொண்டிருப்பது காவல்துறை. இந்து அறநிலையத்துறை இருக்கிறதே, அது மிகப்பெரிய சைவ திருமுறைகளை, ஓதுவார்களை, ஆன்மீக அலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிலைப்பாட்டை செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் இப்போது இருக்கக்கூடிய அருமை அண்ணன் அமைச்சர் பெருமகனார் எங்களுடைய சேகர் பாபு ஐயா அவர்கள் அந்த பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நிலங்களை மீட்டு ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து இன்றைக்கு ஒரு ஆன்ம நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரு கைதட்டலை நீங்கள் தந்தே ஆக வேண்டும். இங்கே அரசியல் கிடையாது, கட்சி கிடையாது. நல்லது செய்கிறவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இப்போ அந்த பெண்ணை பார்த்து கேட்டோம் இல்லைங்களா, அதை மறந்துடக்கூடாது. உன் பேர் என்னம்மான்னு கேட்டதுக்கு அது என்ன சொல்லிச்சு? என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி ஒவ்வொன்றாய் கேட்டு. இதில் எப்படி நான் பேரை தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப சூட்சமமாக அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. ஏன்னா இறை அனுபவம் உள்ள இந்த இடத்தில், இந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு பேசுகின்ற பொழுது சூட்சமங்களை புரிந்து கொள்ள வேண்டும். சூட்சமங்களை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் இறைநெறி நமக்கு வாய்க்காது. அந்த ஞானத்தை நாம பெறணும் இல்லையா? அந்த பொண்ணு பாருங்க, அழகா சூட்சமா சொல்லிச்சு, என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டு. பூவெல்லாம் என்பதிலே முதல் எழுத்து பூ, அப்புறம் என் வீட்டு ஜன்னல் கம்பி ஒவ்வொன்னா கேட்டுப்பார், ஜன்னலில் முதல் எழுத்து ஜா, இந்த இரண்டையும் சேர்த்து பூஜா என்று சொல்லுகிறார். என்ன அழகா சொல்லுது பாருங்க. பாட்டாலேயே கருத்துக்களை தெரிவிக்கின்ற ஒரு பாங்கு பண்டை தமிழினத்தில் இருந்து அந்த ஜீன் என்று சொல்லுவார்களே, அங்கிருந்து வந்திருக்கு. பாட்டாலேயே தமிழன் எல்லா இடத்திலுமே பாட்டு தான். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இங்கே பாட்டிசைத்தார்கள். அதற்கு முன்பு கால பைரவருடைய ஸ்லோகத்தை பாடினார்கள் பாருங்க சகோதரிங்க எல்லாம். இந்த கால பைரவருடைய நான் அங்கிருந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் பார்த்தானா, வந்து பார்த்த போதுதான் எனக்கு தெரிந்தது, அன்னதானம் நடக்கிற இடத்தை விட அறிவு தானம் நடக்கிற இடத்தில் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருந்தது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அருட்குட்பாக்களை வடித்து தந்த வள்ளுவ பெருந்தகை ஒரு குறளிலே சொல்லுகின்ற பொழுது சொல்லுவான், வேறு ஒன்றுமில்லை. என்ன சொல்லுவான் என்று சொன்னால், வயிற்றுக்கு உணவு இல்லாத போது சிறிது செவிக்கு ஈயப்படும். வயிற்றுக்கு உணவில்லை,
கொஞ்சம் செவிக்கு ஈயலாம் அப்படின்ட்டு சொல்வார்கள். ஆக செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்பது போய், வயிற்றுக்கு உணவில்லாத அந்த நேரத்தில் செவிக்கு கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளலாம் என்கின்ற அந்த ஒரு நிலைப்பாடு வந்திருக்கிறது. ஆனால் இந்த கால பைரவர் கோயிலிலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அன்னதானத்தை காட்டிலும் அறிவு தானம் தான் சிறந்தது என்று அன்னதானத்தை சாப்பிட்டுக் கொண்டே அறிவு தானத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய பாதங்களையும் அப்படியே வளைந்து பாருங்கள். வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கங்கள். என்ன அழகா ஒரு அற்புதமான ஒரு நல்லா ரசிக்கிறீங்க, நல்லா கை தட்டணும். நாங்கள்லாம் பல இடங்களுக்கு போகும்போது இந்த கைத்தட்டல் வாங்கி வாங்கி கவர் தருகிறார்களோ இல்லையோ கைத்தட்டல் தருவார்கள். ஆனால் வரும்போதே நம்ம ராமு ஒரு அற்புதமான ஒரு குண்டு தூக்கி போட்டார். உங்களுக்கு எத்தனை அவர் வேண்டுமானாலும் தரோம், ஆனால் ஒரு கவர் கூட தர மாட்டோம்.
அப்படின்னு சொன்னார். ராமு ரொம்ப சிறந்த ஒரு அற்புதமான பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர், சிந்தனையாளர். அவரை பெற்றிருக்கக்கூடிய அந்த துறையானது மிகவும் புண்ணியம் பெற்ற துறை. அதை விட ஒரு மிகப்பெரிய புண்ணியம் என்ன தெரியுமா? கால பைரவர் அரங்கத்தில் அமர்ந்து கொண்டு நான் பேசுகிறேனே, இது நான் எத்தனை ஜென்மத்துக்கு செய்த தவமோ எனக்கு தெரியவில்லை. ஒரு முறை வாரியார் சுவாமிகள் அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் போய் கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? உங்களுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லையே, என்ன காரணம்? வாரியார் சுவாமிகள் சொன்னார்கள், வேறு ஒன்றுமில்லை, என்னை அப்பா என்று அழைப்பதற்கு எந்த ஆன்மாவிற்கும் கொடுத்து வைத்திருக்கவில்லை என்று சொன்னார். இந்த உலகத்தில் மிகப்பெரிய அதிசயங்கள் உண்டு. அமெரிக்க நாட்டினுடைய நாசா சொல்கிறது என்ன தெரியுமா? திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவானுடைய அந்த கோயில் இருக்கிறது, அந்த கோயிலுடைய உச்சி நிலை இருக்கிறதே, அந்த உச்சி நிலையில் சனி பெயர்ச்சி அன்று பிரபஞ்சத்திலே இருந்து, சனி கிரகத்திலே இருந்து இருள் படிந்த ஒரு புகை போன்ற ஒரு வைப்ரேஷன் திருநள்ளார் அந்த உச்ச கோபுரத்திலே போய் படுகிறது என்று நாசா சொல்கிறது. அதைத்தானே நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். அதை நாம் ஏற்றுக்கொண்டோமா? ஏற்றுக்கொண்டோமா? இல்லை. இன்றைக்கு வெளிநாட்டுக்காரன் ஒன்றை சொன்னா அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நம்முடைய சித்தர்கள் சொன்னார்களே, சித்தர்கள் என்ன அழகா சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே நடன்றாங்க, அல்லது ஓடுன்றாங்க, உடற்பயிற்சி செய்கின்றாங்க. ஆனா நம்முடைய அற்புதமான சித்தர் அழகா சொன்னாரே, காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மந்தளம் உண்டால் கோலை ஊன்றி குறுகி நடப்பவன் கோலை வீசி குலுக்கி நடப்பானேன்னாரு. இத யாராவது பின்பற்றினால் அவர்களுக்கு மாரடைப்பு வருமா? ரத்த கொதிப்பு வருமா? மனப்பதற்றம் வருமா? மன அழுத்தம் வருமா? எதுவுமே வராது. என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு செல்போன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கருவி மூலமாக சிந்தைகளை செலுத்தி அதிலே தங்களை இழந்துவிட்ட சமுதாயமாக தமிழ் சமூகம் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலே இருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீக சொற்பொழிவை கேட்டே ஆக வேண்டும். அது உங்கள் தலைவிதியாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. ஒருவர் போய் ஆன்மீக சொற்பொழிவு கேட்டுக்கொண்டிருந்தார். கேட்டுட்டு வீட்டுக்கு போனார். வீட்டில் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாங்க, எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. இல்லைம்மா, அப்படி ஒரு ஒரு சொற்பொழிவு பண்ணிட்டு இருந்தார், அந்த சொற்பொழிவை கேட்க போயிருந்தேன். அதற்கு அந்த அம்மா சொல்லிச்சு, வீட்டுக்கார அம்மா, உங்களுக்கு தான் எதுவுமே ஏறாத, முப்பது வருஷமா நான் சொல்லி சொல்லி பார்க்கறேன், உங்களுக்கு எதுவுமே ஏறலையே, உங்களுக்கு எதுவுமே ஏறாத, நீங்க அங்க போய் உட்கார்ந்து அதை கேட்டு என்ன பயன்? விழலுக்கிறைத்த நீர் காட்டிலே நிலா காய்ந்தும் கடலிலே மழை பொழிந்தும் யாருக்கு என்ன பிரயோஜனம்? நீங்கள் அதை போய் கேட்டு என்ன செய்ய போகிறீர்கள்? பேசாமல் வீட்டில் இருங்கள். இல்லை இல்லை, நான் போய் கேட்டுட்டு கேட்டுட்டு வருவேன் அப்படின்ற. அப்படி ஒரு நாள் இவரை திருத்த வேண்டும் என்கிற காரணத்திற்காக, நிறுத்த வேண்டும் என்கிற காரணத்திற்காக ஒரு இந்த மூங்கிலில் பின்னப்பட்ட ஒரு கூடை, அந்த கூடையை எடுத்து இங்க வாயா அப்படின்னாரு. வீட்டுக்கார அம்மா கூப்பிட்டா உடனே போயிடணும், போகாமல் இருக்கக்கூடாது. எனக்கெல்லாம் அந்த தொந்தரவு இல்லை, ராமுக்கு தெரியும். ஏன் தெரியுமா? எனக்கு திருமணம் ஆகலை. ஆமாம், இப்படி ஒரு மனிதர்கிட்ட சொன்னால், ஓ திருமணம் உங்களுக்கு ஆகலையா அப்படின்னாரு. திருமணம் தான் ஆகலையே தவிர, நான் திருமணம் ஆகாதவனை தவிர திருமணத்துக்கு ஆகாதவன் இல்லையா அப்படின்னுட்டேன். வீட்டுக்காரம்மா கூப்பிட்டா உடனே போயிடணும். இவர் போனார், என்னம்மான்னு கேட்டார். இந்த மாதிரி சொல்லிச்சு, சும்மா நீங்கள் போய் சொற்பொழிவு கேட்டுக்கிட்டு வரீங்க, அங்கே இருக்க அந்த சொற்பொழிவாளர் நிறைய கருத்துக்களை நிறைய செய்திகளை சொல்வார், அதையெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொண்டு வர முடியாது, சுமந்து கொண்டு வர முடியாது, உங்கள் மூளை அப்படிப்பட்டதல்ல, அது எப்படி தெரியுமான்னு கேட்டான். என்ன நக்கல் இவன் பார்த்தான், எப்படி அந்த கூடை இருக்கு பாருங்க, அந்த ஓட்ட ஓட்டையாக இருக்கிற அந்த மூங்கில்ல பின்னப்பட்ட அந்த கூடையில தண்ணியை மொண்டாங்க. அது ஏற்கனவே சாணம் அள்ளி வச்சிருந்த கூடை, அது ரொம்ப அழுக்கா இருந்தது. அந்த கூடையை உதாரணத்துக்கு எடுத்து அந்த கூடையை ஒரு தொட்டியில் போட்டு தண்ணீரை மொண்டு இப்படி நிறுத்தும் பொழுது அந்த கூடையில் இருக்கிற தண்ணீர் எல்லாம் ஒழுகிடுச்சு. கூடையில் இருக்கிற தண்ணீர் ஒழுகிடுச்சுமா அப்படின்றான். அதே போலதான் நீ போய் சொற்பொழிவு கேட்டு என்னதான் கேட்டாலும் உன் மண்டையிலேருந்து எல்லாம் ஒழுகி போயிடும், எதுவும் நிற்காது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கு அங்கே போகிறாய் என்று அந்த அம்மா சொல்லும்போது, இதுகாரம் ஒரு ரெண்டு மூணு நாள் போய் சொற்பொழிவு கேட்டதனுடைய விளைவு, அவருடைய இன்ட்யூஷன் கொஞ்சம் வளர்ந்திருந்த காரணத்தினால் அந்த செயல்பாட்டுக்கு அவன் ஒரு விளக்கம் சொன்னான். கணவன் மனைவியிடம் அவன் சொன்னான், கூடையில தண்ணி நிக்கல ஒத்துக்கிறேன், ஆனா முன்பு கூடை அழுக்காக இருந்தது, சாணத்தினுடைய அந்த கரைப்பட்டு அழுக்காக இருந்தது, பார்த்தையாடி கூடையை நீ ரெண்டு மூணு முறை மொண்டு தண்ணீர் எடுத்த கூடையில தண்ணி நிற்கல, ஆனால் அழுக்கு தீர்ந்து கூடை சுத்தமாகி விட்டது என்று சொன்னான். அதே போல் ஆன்மீக சொற்பொழிவை கேட்கின்ற பொழுதும் அறிவு சொற்பொழிவை கேட்கின்ற பொழுதும் அறிவார்ந்த மக்களுடைய பேச்சுக்களை கேட்கின்ற பொழுதும் அதை நாம் ஏற்றுக்கொண்டு போகிறோமோ இல்லையோ, ஆனால் நம்முடைய மனமானது பக்குவப்படும். அந்த மனம் பக்குவப்பட்டால் ஒழிய நாம் அந்த ஒரு நிலைக்கு போக முடியாது. இதை தான் அழகாக நம்முடைய பெரியோர்கள் மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். இதை ஒரு ஒழுக்கம் என்று சொல்லுகிறார்கள். இதை ஒரு ஒழுக்கம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் என்பது மிகவும் அவசியம். ஒழுக்கம் இல்லாவிட்டால் அவன் வாழ முடியாது. அதனால்தான் ஒவ்வொன்றையும் வரைபடுத்தி வைத்தார்கள், முறைப்படுத்தி வைத்தார்கள், வகைப்படுத்தி வைத்தார்கள், தொகைப்படுத்தி வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். பெருமக்களை, மிக அழகான ஒரு செய்தியை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வேறு ஒன்றுமில்லை, இசையை ஏழாக வகுத்தார்கள். இசையை ஏழாக வகுத்தவர்கள் சுவையை ஆறாக வகுத்தார்கள். ஏழு இசை என்பது என்ன தெரியுமா? ஷ, ரி, க, ம, ப, த, நி. இது தமிழ்ல சொன்னா இழி, உழை, விளரி, தாரம், கைக்கிளை இப்படின்னு போகும்.
இசையை ஏழாக வகுத்தார்கள். நான் கேட்கிறேன் பெருமக்களே, உங்களிடம் கேட்கிறேன், எட்டாவது இசையை யாராவது கண்டுபிடிக்க முடிந்ததா? இல்லை. தமிழன் அவ்வளவு நுட்பமானவன். தமிழினம் அப்படிப்பட்ட நுட்பமானது. உலகத்துக்கே முதன் முதலில் இறநெறி தத்துவத்தை உருவாக்கி காட்டிய இனம் நம்முடைய தமிழினம் தான், வேறு யாரும் கிடையாது. சிறிய பொருளிலே ஆண்டவனை கண்டார்கள். சிறிய பொருள், சிறிய பொருளிலே கண்டார்கள். அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வென்றால் கம்பநாட்டாழ்வான் மிக அழகாக சொல்வான், தூணிலும் உளன் துரும்பிலும் உளன் அணுவை சதக்கூறிட்ட கோணிலும் உளன் என்று சொல்லுவான். இறைவன் எங்கே இருக்கிறான்? தூணில் இருக்கின்றான், துரும்பில் இருக்கின்றான். சரி, அணுவை சதக்கூறிட்ட கோணிலும் உளன். கோன் என்றால் என்ன தெரியுமா? ஒரு அணுவை எடுத்து நூறாக அதை பிளந்து பிளக்கப்பட்ட அந்த நூறு பகுதிகளில் ஒரு பகுதி இருக்கிறதே, அதற்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்கின்ற ஒரு தத்துவத்தை கம்பன் சொன்னான். ஏறத்தாழ பனிரெண்டாம் நூற்றாண்டில் அணுவை பிளக்கலாம் என்கின்ற தத்துவத்தை கம்பன் சொல்கிறான். வேற எந்த கொம்பன் சொன்னான்? இதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இதுதான் இறைநிலை என்பது. ஆக இசையை ஏழாக சுவையை ஆறாக வகுத்தான். அப்ப ஆறு சுவை என்பது என்ன தெரியுமா? அறுசுவை: இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, உப்பு, உவர்ப்பு. இது போல ஆறு சுவை. இசையை ஏழாக வகுத்தான், சுவையை ஆறாக வகுத்தான். சுவையை ஆறாக வகுத்தவன் நிலத்தை ஐந்தாக வகுத்தான். அது என்னென்ன நிலம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல், இப்படி நிலத்தை ஐந்தாக வகுத்தான். பெருமக்களே, உங்களிடம் நான் கேட்கிறேன், ஆறாவது நிலம் ஏதாவது இருக்கிறதா? கிடையாது. ஆக இசையை ஏழாக வகுத்தான், சுவையை ஆறாக வகுத்தான், நிலத்தை ஐந்தாக வகுத்தான். நிலத்தை ஐந்தாக வகுத்தவன் காற்றை நான்காக வகுத்தான். காற்று எப்படி வீசுகிறது? இன்னும் சிறிது காலத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கப் போகிறது. கிழக்கே இருந்து வீசுவது கொண்டல் காற்று, மேற்கே இருந்து வீசுவது மேலை காற்று, வடக்கே இருந்து வீசுவது வாடை காற்று, தெற்கே இருந்து வீசுவது தென்றல் காற்று. காற்றை நான்காக வகுத்தான். பெருமக்களே, ஐந்தாவது காற்றை யாராவது கண்டுபிடிக்க முடிந்ததா? இல்லை. ஆக இசையை ஏழாக வகுத்தான், சுவையை ஆறாக வகுத்தான், காற்றை நிலத்தை ஐந்தாக வகுத்தான், காற்றை நான்காக வகுத்தவன் மொழியை மூன்றாக வகுத்தான். என்னென்ன மொழி? இயற்றமிழ், இசைத்தமிழ், கூத்துத்தமிழ். இயற்றமிழ் என்பது கண்ணிற்கு படிப்பது, இசைத்தமிழ் என்பது காதிற்கு கேட்பது, கூத்துத்தமிழ் என்பது உச்சி முதல் நம்ம கால் வரைக்கும் இருக்கக்கூடிய உடல் பாகத்தை மெய்ப்பாகத்தை அழகாக அசைத்து காட்டி அதற்குள் ஒரு கருத்தியலை பொதித்து மக்களுக்கு நடித்து காட்டுவது கூத்து தமிழ். இந்த கூத்து தமிழ் மிக அற்புதமாக இருக்கும். காவடி சிந்து என்று ஒன்று இருக்கிறது. அண்ணாமலை ரெட்டியார் பாடின காவடி சிந்து. அந்த காவடி சிந்திலே ஒரு காட்சி வருகிறது. என்ன தெரியுமா? முருகன் மீது காதல் வயப்பட்டு விட்டால் ஒரு பெண்மகள். அவள் காதல் வயப்பட்டு விட்டால் முருகன் வரவில்லை. முருகன் வராததனால் அவள் ஏங்குகிறாள், வேதனைப்படுகிறாள். அப்போதெல்லாம் பசலை நோய் என்று ஒன்று வரும். இன்றைக்கு எந்தெந்த நோயோ வருகிறது, அது வேறு. ஏன்னா நோய் வந்துருச்சுன்னா இன்னைக்கு போய் மருத்துவமனைக்கு போறது இருக்கிறதே அது மிகப்பெரிய கொடுமை. ஒருவர் அப்படிதான் போனார், மருத்துவர்கிட்ட போனார். ஐயா என்னால் ஒன்றும் முடியலன்னாரு. அவர் டாக்டர் சொன்னார், என்னாலையும் தான் ஒன்றும் முடியலன்னாரு. ஏன்னா பேஷண்ட்டுங்க வரல, அதனால உனக்கு என்ன அப்படின்னு கேட்டார். ஐயா எனக்கு வயிறெல்லாம் வலிக்குதுன்னாரு. வாயை திறன்னாரு. அது என்ன வயிறு வலிச்சா வாயை திறக்கணுமா? யோ வாயை திரையானாரு. வாயை திறந்தா கோலார் தங்க வயல் மாதிரி இருந்துச்சு இந்த வாய். உடனே ஒரு டார்ச் லைட் எடுத்தாரு, அடிச்சாரு. நாக்கை நீட்டுனாரு, நீட்டினான். வாயை மூடுனாரு, மூடிக்கிட்டான். திரும்புனாரு, திரும்பினான். இரும்புனாரு, இரும்புனான். மூச்சு விடுனாரு, இப்பே விட்டுறதான்னா. யோ மூச்சு விடியா அப்படின்னு அப்படி மூச்சை விட்டான். சரி மீண்டும் திரும்பிக்கன்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை வச்சுட்டு பேனாவை எடுத்து இப்போ எழுதுறாரு மாத்திரை. இது மெட்டி ஒலிக்கு முன்னாடி, இது தென்றலுக்கு பின்னாடி. அவன் ஒன்றும் புரியல, என்னங்க சொல்றீங்க?
அப்படிதான் ஆயிடுச்சு இல்ல, வேற ஒண்ணும் இல்லையா?
சீரியல்
இது ஆகாரத்துக்கு முன்னாடி, இந்த மாத்திரை ஆகாரத்துக்கு பின்னாடி.
இது ஆகாரத்துக்கு ஆகாரத்துக்கு
சரிங்கய்யா. அப்புறம் கஞ்சி சாப்பிடுனாரு. கஞ்சி தான் சாப்பிடணும்னாரு. அவன் உடனே கேட்டான், கஞ்சி சாப்பிட சொன்னீங்களே அது ஆகாரத்துக்கு முன்னாடியா பின்னாடியான்னு கேட்டான். உருப்படி ஆவானா இவன்? அதுக்கு அவர் சொன்னாரு, எது சாப்பிட்டாலே லேசானதை சாப்பிடியா அப்படின்ட்டாரு. சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு போயிட்டான். போயிட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு வந்தான். வயிறு முன்னுக்கு வந்துருச்சு. ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு வந்து மருத்துவர்கிட்ட நின்னான். மருத்துவர் கேட்டார், என்னய்யா இப்படி ஆயிடுச்சு உன் வயிறு அப்படின்னு கேட்டாரு. நீங்க லேசானதை சாப்பிட சொன்னீங்க, லேசானதை சாப்பிட்டேன், இப்படி ஆயிடுச்சுன்னா. யோ என்னையா சாப்பிட்டேன? தண்ணி லேசானது தானன்னா. ஆமா, தண்ணியில எண்ணெய் ஊத்தினா என்ன ஆகும்? அது மிதக்கும். அப்ப தண்ணியை விட எண்ணெய் லேசானது தானே? ஆமா. ஏதோ பாருங்க எவ்வளவு பெரிய ஆராய்ச்சி. அந்த எண்ணெயில பத்து பஞ்சு உளுத்தம் வடையை போட்டால் அது என்ன ஆகும்னு கேட்டான்.
மிதக்கும்
அது எண்ணெயில மிதக்கும். அப்போ எண்ணெயை விட உளுத்தம் வடை லேசானது தானே?
லேசானது.
ஆமா. அது ஒரு முப்பது சாப்பிட்டா வயிறு இப்படி முன்னாடி வந்துருச்சுன்னா.
புரிதலில் தவறு இருக்கிறது. மருத்துவர்கள் இது போல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மருத்துவத்தை மிக அழகாக நம்முடைய மக்கள் கொண்டு போனாங்க. அந்த கூத்து தமிழ் அப்படின்றது என்ன தெரியுமா? அந்த உடம்பு, அந்த உடம்பை நன்றாக வைத்துக் கொள்ளுகிற பொழுது அந்த உடம்பிலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த கலை அம்சம் இருக்கிறதே, அதை கூத்து தமிழ். அப்படிப்பட்ட அந்த கூத்து தமிழிலே அப்படிப்பட்ட ஒரு பசலை நோய்க்கு உட்பட்டவள் அந்த பெண்மகள். முருகனை நினைத்து நினைத்து அவள் நைந்து போய்விட்டாள். ஒரு முட்டையை எடுத்து மேல உடைச்சா அது காய்ந்த பிறகு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா அந்த பசலை, அந்த நோய். அப்போது அந்த நோய் இருந்தது. எப்படி தெரியுமா? கணவனை பிரிந்து விட்டவங்களுக்கு பசலை நோய் வந்திருக்கு, காதலனை பிரிந்து விட்டவர்களுக்கு பசலை நோய் வந்திருக்கிறது. இப்ப யாருக்குமே பசலை நோய் வருவதில்லை. என்ன காரணம்னா, இவன் போனாவே போதும்னு இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அப்ப உடனே சொல்றா, யாரு? செவிலித்தாய் சொல்லுகிறாள். யாரை பார்த்து? அந்த பெண்மகளை பார்த்து. அது முருகனுக்கு காவடி எடுத்துக்கொண்டு முன்னும் பின்னும் நடந்து போய் கொண்டு இருக்கின்றவன் எப்படி ஆடிக்கொண்டு போவானோ அப்படி இருக்குமா? எப்படி? என்னடி நான் பெற்ற மங்கை இள நங்கை விடல் சங்கை என இப்படி ஆயிற்றே உன் செங்கை. பல இடர்பட்டிட உடைகட்டதும் நடைபெற்றது உடையில் பல எய்தின்ன சந்தன்ன புள்ளி என்ன செய்தாயோ சொல்லடி கள்ளி. முன்னும் பின்னும் அந்த காவடி எடுத்துக்கொண்டு போற மாதிரி. சத்தனம் ஆகமோர் பேயே பிடி தாயே வெப்பம் காயே போல சாதத்தை நீ வெறு தாயே அடி சண்டாளியை கண்டோர் சொல்ல கொண்டே பள்ளி விட்டாய் நம் சாதிக்கெல்லாம் ஒரு வடுவே வரத்தான் பிறந்தாய் வந்து நடுவே. இந்த காவடி சிந்து என்பது அதுதான். அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து அவ்வளவு அழகா இருக்கும். பாவேந்தர் ஒரு காவடி சிந்து போட்டார் தெரியுமா? கிட்டி மர வேர்கள் பல கூடும், அதன் கீழே இருந்து பாம்பு விரைந்தோடும், மர மட்ட இசை வான்புலியின் குட்டிகள் போய் தாய்ப்புலியை தேடும் பின் வாடும். இந்த காவடி எடுத்துக்கொண்டு முன்னும் பின்னும் போகின்ற அந்த ஒரு பாவத்தை ஏற்படுத்துகின்ற பாட்டியில் முறைமைதான் தமிழிலே மிக அழகாக அது வருகிறது. அதுதான் கூத்து தமிழ் என்று சொல்வது. ஆக இசையை ஏழாக வகுத்தார்கள், சுவையை ஆறாக வகுத்தார்கள், நிலத்தை ஐந்தாக வகுத்தார்கள், காற்றை நான்காக வகுத்தார்கள், மொழியை மூன்றாக வகுத்தார்கள். மொழியை மூன்றாக வகுத்தவர்கள் இலக்கியத்தை இரண்டாக வகுத்தார்கள். அகம் புறம் என்று சொல்லி முடித்தார்கள். பெருமக்களே, இப்போதுதான் கிளைமேக்ஸ், உச்சம். என்ன தெரியுமா? இசையை ஏழாக வகுத்தார்கள், சுவையை ஆறாக வகுத்தார்கள், நிலத்தை ஐந்தாக வகுத்தார்கள், காற்றை நான்காக வகுத்தார்கள், மொழியை மூன்றாக வகுத்தார்கள், இலக்கியத்தை இரண்டாக வகுத்தார்கள். இலக்கியத்தை இரண்டாக வகுத்தவர்கள் தான் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாகவே வகுத்து அதை உயிரோடு சேர்த்து கட்டிவிட்டார்கள். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஒரு அற்புதமான ஒரு குறளையும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன அழகான ஒரு நுட்பத்தை கண்டுபிடித்து நமக்கு வைத்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான நுட்பம் தான் பிரபஞ்ச ஆற்றல். பிரபஞ்சத்திலே இருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலை கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு உண்டாக்கி தருகிறவர் யார் தெரியுமா? சிவபெருமான்.
பாதி மதிநதி போது மணிச்சடை நாதர் அருளிய அருளாளா பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய குமரேசா. என்ன அழகா அருணகிரியாரு அந்த பாட்டை என்ன அழகா சொல்றாரு பாருங்க. முருகப்பெருமானுக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்று சொல்லுகிறார். முருகப்பெருமான் எங்கே இருந்து பிறக்கிறான்? சிவபெருமானுடைய நெற்றியிலே இருந்து பிறக்கிறான். எதற்காக பிறந்தான்? அசுரனை அழிப்பதற்காக பிறக்கிறான். அசுரனை அழிப்பதற்காக பிறந்த முருகன் முத்தமிழை பாடுகிறான். முத்தமிழுக்கு தலைவனாக இருக்கிறான். முத்தமிழுக்கு தலைவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட முருகன் மீது பாடிய ஒரு பாடல் அருணகிரி நம்முடைய பாட்டன் திருவண்ணாமலையிலே அங்கே வசித்து முருகப்பெருமானுடைய சந்நிதியிலேயே தற்கொலை செய்து கொள்வதற்காக முயன்ற அருணகிரியாரை ஆட்கொண்டு முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்கிறார், முத்தை தரு என்று பாடு என்று. அப்ப பாடுகிறார், முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர் என ஓதம் முக்கற்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரில் முப்பத்து மூவர்க்கத் அமரரும் அடி பேண பத்து தலதக்கனை ஒற்றை கிரிமற்றை பொழுதொரு வட்ட திகரியில் இரவாக என்று அந்த பாட்டு போகும். இந்த பாட்டை அமெரிக்காவில திக்குவாய் போக்குவதற்கு மருத்துவ முறையிலே இந்த பாட்டை வைத்திருக்கிறார்கள். பிள்ளைகள் திக்கி திக்கி பேசுவாங்க பாருங்க, இந்த பாட்டை நீங்க பாட வச்சீங்கன்னா திக்கு வாய் போயிடும். இது நம்முடைய அறிஞர் பெருமக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பாடணும், நல்லா பாடணும், நல்லா பேசணும், நிறைய பேசணும். இங்கே கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, எல்லாரும் பாடலாம்னாங்க. ஆனா எல்லாரும் பாடலாம் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது.